வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to thamizhma samayal. இன்றைக்கி நாம் பருப்பு உருண்டை குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை, எவ்வளோ போட போகிறோன்றதை பார்க்கலாம். இந்த டம்ளரில் ஒரு 3/4 டம்ளர் கடலைப்பருப்பை கழுவி 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி வச்சுருக்கேன். ஒரு 1/4 முடி தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் கசகசா வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன். இது மூணும் ஒன்றா போட்டு தான் அரைக்க போகிறோம், அதனால் இதிலேயே போட்டு வச்சுருக்கேன். 3 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பல் பூண்டை உரித்து இடித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சுருக்கேன். இது வந்து உருண்டைக்கு போடுறது. ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 6 பல் பூண்டு தோல் உரிக்காமல் இடித்து வச்சுருக்கேன். ஒரு 5 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூனு சோம்பு வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் உருண்டைக்கு, அதையெல்லாம் குழம்புக்கு உருண்டையில் போடுறதுக்காக பருப்பில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இந்த சோம்பு, இந்த இஞ்சியெல்லாம், இந்த காஞ்ச மிளகாலாம். இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முதல்ல அந்த தேங்காவை அரைச்சின்னு வந்துடலாம். தேங்காய், சோம்பு, கசகசா மூணுத்தையும் போட்டு ஒன்றா சேர்த்து அரைச்சின்னு வந்துடலாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சின்னு வந்துடலாம். இந்த தேங்காய், கசகசா, சோம்பு எல்லாத்தையும் அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போ இந்த இதில் ஊற்றிக்கலாம். இந்த கப்பில் இதுலேயே பருப்பு போட்டு அரைச்சின்னு வந்துடலாம். இந்த பருப்பையே இந்த ஜார்லேயே போட்டு அரைச்சின்னு வந்துடலாம். இந்த காஞ்ச மிளகாவை இதிலேயே போட்டுடலாம். இந்த இஞ்சியும் இதில் போட்டுடலாம். இந்த சோம்பையும் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு 150 கிராம் பருப்பு இருக்கும். இது லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு 2 கை அளவுக்கு தெளிச்சிக்கலாம். அரைச்சின்னு வந்தாச்சு. பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப மெழுமெழுன்னு அரைக்கக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் குறை குறைன்னு கொஞ்சம் லைட்டாக பருப்பு 1 2 இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இடித்து வச்சுருக்கேன். இந்த பூண்டு இதில் போட்டுடலாம். தோலோடு இடித்து வச்சுருக்கேன். நறுக்கி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். உருண்டை போடுறப்ப நம்ம இது ஃபுல்லாக போட்டு கலக்கிக்கலாம். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். கடாய் வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் காஞ்சிச்சு. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிச்சு. ஒரு 2 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தை போட்டுக்கலாம். இடித்து வச்சுருக்க இந்த பூண்டையும் இதில் போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு தக்காளியை போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம் வெங்காயம் வதங்கிறதுக்கு. வெங்காயம் நல்லா பாதி வதங்கின பிறகு தக்காளியை போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை போட்டுடலாம்.
வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நல்லா கொலகொலன்னு ஆகணும். தக்காளி கொஞ்சம் லைட்டாக அப்படி நசுக்கி விட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ இந்த மிளகாத்தூள் இதில் போட்டுடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். இது குழம்பு மிளகாத்தூள். தனி மிளகாத்தூளாக இருந்தால் நீங்கள் ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக மிளகா நெடி போகிற அளவுக்கு வதக்கலாம். மிளகா நெடி போகிற அளவுக்கு வதங்கினா போதும். இந்த கரைச்சி வச்சுருக்க இந்த கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க இந்த புளியை ஊற்றிடலாம். இந்த உருண்டை போட போகிறதுனால கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் குழம்பு. உருண்டை போட்டோம்னா கெட்டியாகிடும். அந்த உருண்டை குழம்பெல்லாம் அப்படியே இது இழுத்துக்கும். கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி இன்னும் ஒரு டம்ளர் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். அப்புறம் தேங்காய் ஊற்றிட்டு உருண்டை போட்டுடலாம். 2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. குழம்ப மூடி வச்சிடலாம். அப்படியே கொதிக்கிட்டோம். ஒரு 5 நிமிஷம் கொதித்த பிறகு தேங்காய் ஊற்றிட்டு அப்புறம் உருண்டை போட்டுடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு பார்க்கலாம். நடுவில் 2 வாட்டி கலரி விட்ட குழம்பு. இப்போ தேங்காய் ஊற்றிடலாம். இந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காய், கசகசா, சோம்பை ஊற்றிடலாம். இன்னும் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். உருண்டை போட்டோம்னா கெட்டியாகிடும். தேங்காய் கொதித்த பிறகு உருண்டையெல்லாம் போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் தேங்காய் போட்டு கொதிக்கிட்டோம். 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம். அப்புறமா நம்ம உருண்டையெல்லாம் போட்டுடலாம். இந்த வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கலாம். ஒன்றா போட்டு எல்லாத்தையும் நல்லா அந்த வெங்காயத்தை கொஞ்சம் அழுத்தி நசுக்கி விட்டு அப்படியே பிசைஞ்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தி விட்டு பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சியாச்சு. இப்போ உருண்டெல்லாம் உங்களுக்கு தேவையான சைஸில், எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருட்டி வச்சுக்கோங்க. நல்லா வீரல் இல்லாமல் இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. எல்லா உருண்டையும் உருட்டியாச்சு. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. தேங்காய் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த உருண்டையெல்லாம் எடுத்து போட்டலாம். தனித்தனியாக போடணும். மேலே மேலே போடாமல் தனித்தனியாக போடணும். போடுறப்போ ஒரு வாட்டி உருட்டி போடுங்க. போட்ட உடனே கலரக்கூடாது. அப்படியே 5 நிமிஷம் வெந்த பிறகு ஒரு வாட்டி திருப்பி விட்டுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கணும். மொத்தம் 10 நிமிஷம் வேக வைக்கணும். உருண்டை எல்லாத்தையும் போட்டாச்சு. கரண்டி வச்சு கலராமல் அப்படியே மூடிடணும். இல்லைன்னா கரைஞ்சிரும். 5 நிமிஷம் வேகட்டும். அப்புறமா நம்ம கொஞ்சம் லைட்டாக திருப்பி விட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோவில் வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் தூவி உருண்டெல்லாம் வெந்துடுச்சு. மொத்தம் 10 நிமிஷம் வேக வச்சேன் உருண்டை போட்டு. 5 நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்துட்டுருக்கோம். நல்லா உருண்டையாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்துடுச்சு. தூளாகாமல் நல்லா உருண்டையாக வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
சுவையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த உருண்டை குழம்பை சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட கூட இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம். இதே மாதிரி உருண்டை குழம்பை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. நன்றி, வணக்கம்.